எம்எல்ஏ கோட்டாவில் இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர்ந்ததாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனத்திற்கு கோவை அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். எழுபத்தாறு ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்துள்ள அண்ணாமலை தகரப்பெட்டியுடன் கோவை வந்ததாக கூறுவது நம்பும்படியாக இல்லை என்றும் அவர் பதிலடி கொடுத்துள்ளார்.
அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு, எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு, கிராமத்திலிருந்து ரெண்டு தகர டப்பா எடுத்துக்கிட்டு மூன்று பேருந்து மாறி இரண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன். எத்தனை நாளைக்கு முன்னாடினா இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அன்னைக்கு எனக்கு வயசு வந்து பதினாறு வயசு, பதினேழு வயசு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி ரெண்டு தகர பெட்டியோடு பீளமேட்டில் போய் இறங்குறேன். நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு. பீளமேட்டில் பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு தகர பெட்டியை வைத்துக்கொண்டு எங்கள் அப்பாட்ட கேட்குறேன், அப்பா இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. நாமெல்லாம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம், மொத்தம் நாற்பது வீடு, மூணு பஸ்ஸு மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம், பெரிய நகரம் இது, இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமான்னு. ஆனால் பிஎஸ்ஜி பொறியியல் கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சிது. எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார், புரிஞ்சுக்க. தனி மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி இரண்டு பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு. கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கா, கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல.
பாஜகவின் கரூரை சேர்ந்த இந்த ஊரை சேராத ஒரு நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணாமலை, மறைந்த எனது தந்தை சிங்கை கோவிந்தராசு எம்எல்ஏ அவர்கள் கோட்டாவில் நான் வந்து சீட் எனக்கு அப்பா வாங்கி கொடுத்தாருங்கிற மாதிரி அந்த கோட்டாவில் எம்எல்ஏ கோட்டாவில் வாங்கினேன்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து நேற்று பதிவிட்டது வந்து மிகவும் தவறான மன வருத்தத்துக்குரிய ஒரு செயல். இப்போது எனது தந்தை இறக்கும்போது எனக்கு வயசு வந்து பதினொன்று. நான் வந்து பிஇ படிக்கும்போது எனக்கு வந்து பதினெட்டு பத் பதினெட்டு வயசு. நான் அதே மாதிரி டிப்ளமோ படித்து பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற அவார்டை பிஎஸ்ஜி பாலிடெக்னிக்கில் வாங்கி பிஎஸ்ஜி டெக்கில் இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தப்பட்டது. இப்போ அவர் சொல்கிறாரு, நான் தகர டப்பா ரெண்டு எடுத்துகிட்டு வந்து மூணு பஸ்ஸு மாறி வந்தேன், இந்த பக்கம் நான் தகர டப்பா பிடிச்சேன், அந்த பக்கம் எங்கள் அப்பா தகர டப்பா பிடிச்சாருன்னு. அவருக்காவது அந்த பக்கம் தகர டப்பா பிடிக்கிறதுக்கு அவங்க அப்பா இருந்தார். எனக்கு எங்கள் அப்பாவே இல்லை. நான் தனி ஆளாக தொண்ணூத்தஞ்சு பஸ் ஏறி இங்கே வரராஜபுரத்துலேருந்து அங்கிருந்து போய் இறங்கி நான் தனியாக தான் உள்ளே போனேன். எழுபத்தாறு ஏக்கர் வச்சுருக்காருங்கிறாங்க இந்த இதில் அஃபிடவிட் அதெல்லாம் போட்டிருக்கு. ஒரு பண்ணையார் மாதிரி அவ்வளோ நிலம் வச்சுட்டு தகர டப்பா எடுத்துகிட்டு வந்தேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. மறைந்த என் தந்தையை பெயரை அவப்பெயர்படுத்துகிற மாதிரி, புண்படுத்துகிற மாதிரி, எங்களை மனசு வருத்தப்படுற மாதிரி நான் புறந்தள்ளிட்டு போயிடுவேன். இப்போ எங்கள் கட்சிக்காரங்களும் சொந்தக்காரங்களும் புறந்தள்ள மாட்டாங்க. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலமாக, இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக அண்ணாமலை அவர்கள் செய்து சொல்ல விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.